Bigg Boss லைவ்ல கேப்டன்சி டாஸ்க் பாட்டில் மணி, அந்த டாஸ்க்ல ஏகப்பட்ட கலவரங்கள், ஏகப்பட்ட அடிதடிகள், இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது. பார்வதியோட கண்ணுல பயங்கரமான அடி விழுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுல யார் மேல தப்பு இருக்கு, என்னென்னலாம் நடந்தது, அதுவும் ஒரு ரெண்டு ரவுண்டுல 3 ரவுண்ட் அந்த டாஸ்க் நடந்தது. ரிஜெக்டட் ரிஜெக்டட், அதுக்கப்புறம் திரும்ப ஃபைனல் ரவுண்ட்ல சபரி ஜெயிச்சிருக்கார். அதுல நடந்த விஷயங்கள், இல்ல பார்வதி மேல தப்பு இருக்கா, இல்ல சபரி மேல தப்பு இருக்கா, பல பேர் மேல தப்பு இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்றோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணிருங்க மக்களே. நான் எல்லா வீடியோலையும் கேட்டிருக்கேன், அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். உண்மையை சொல்லணும்னா the original winner யார், இந்த டாஸ்கோட ஒரிஜினல் வின்னர் திவ்யா தான் அப்படின்றத இங்க ஆணித்தனமா பதிவு பண்ணிட்டு கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். ஏன் அப்படி சொல்லுவேன்றது உங்களுக்கு போக போக புரியும். ஸோ அந்த டாஸ்கோட ரூல்ஸ் என்னன்னா, பாட்டில் மணி அப்படின்ற டாஸ்கோட ரூல்ஸ் என்னன்னா, ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் இருக்கு, அதுக்கு நடுவுல ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுட்டு அதுக்கு நடுவுல 4 பாட்டில் இருக்கு. அட் அ டைம்ல ஒரு பாட்டில் எடுத்துன்னு வந்து கார்னர், ஸோ அந்த ட்ரையாங்கிள் 3 எண்டு இருக்குல்லையா, 3 எண்டு கார்னர்ல வந்து பாட்டில் எடுத்துன்னு வந்து வச்சிடணும். ஓகே, அட் அ டைம்ல ஒரு பாட்டில் தான் எடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் போறோம், எடுத்துன்னு வந்து யார் ஒருத்தர்கிட்ட 2 பாட்டில் இருக்கும். ஸோ மொத்தம் 4னா ஃபர்ஸ்ட் டைம் ஆளு கையில ஒன்று வந்துடும், ரெண்டாவது பாட்டில் யாராவது ஒருத்தர் கையில இருக்கும். ஓகேவா? அடுத்து ஒரு 3 நிமிஷம் டைம் இருக்கும். அந்த 3 நிமிஷத்துல யாருக்கிட்ட அந்த 2 பாட்டில் வச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வின்னர். இதுல ஒரு 2 ரூல் இருக்கு. அட் அ டைம் ஒரு 3 ரூல். அட் அ டைம் ஒரு பாட்டில் எடுக்கணும் ஒன்னு. ரெண்டாவது ரூல் என்னன்னா, கையில பாட்டில பிடிக்க கூடாது, ஹோல்டுவே பண்ணக்கூடாது. எப்படி கையில பாட்டில் ஹோல்டு பண்ணக்கூடாது, அதை எடுத்துட்டு போய் அந்த பாக்ஸ்ல வச்சிட்டீங்கன்னா அந்த பாக்ஸ்ல தான் இருக்கணும். ஓகேவா? ஹோல்டு பண்ணக்கூடாது. மூணாவது, அந்த ட்ரையாங்கிளுக்கு வெளியே தான் நீங்க போய் பாட்டில் எடுக்க ட்ரை பண்ணணும். அடுத்தவனோட பாட்டில் எடுக்க ட்ரை பண்ணலாம், ஆனா ட்ரையாங்கிளுக்கு வெளியே தான் போடணும், ட்ரையாங்கிளுக்கு உள்ள போகக்கூடாது. இது 3 மேண்டட்டரி ரூல்ஸ், ஞாபகம் வச்சுங்க. இந்த 3 ரூல்ஸ் ஞாபகம் வச்சுங்க, ஏன்னா இந்த ரூல்ஸ் தான் பெரிய பிளே பண்ண போகுது. ஓகேவா? இதை வந்துட்டு டாஸ்க் ஆரம்பிக்கிறாங்க. சாண்ட்ரா மற்றும் கனி தான் இந்த டாஸ்கோட ஜட்ஜு. இதை நடந்துட்டு டாஸ்க்கு போறாங்க. முதல் ரவுண்ட் ஆரம்பிக்குது. எப்படி முதல் ரவுண்ட் ஆரம்பிக்குது? ஆரம்பிச்சோடனே என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் திவ்யா கணேஷ் கிட்ட ஒரு பாட்டில், பார்வதி கிட்ட ஒரு பாட்டில், சபரி கிட்ட 2 பாட்டில் இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, 2 பேரும் 2 கார்னர்ல, சபரி உங்ககிட்ட இருக்காருன்னா இந்த கார்னர்ல வந்து இப்படி வராங்க. இங்க வந்து சபரி கிட்ட அட்டாக் பண்றாங்க. சபரி பாட்டில வந்து காலில் ஹோல்டு பண்ணார், காலில் ஹோல்டு பண்ணிட்டு இருக்காரு. பாட்டில ஹோல்டே பண்ணக்கூடாது, அந்த பாக்ஸ்ல தான் இருக்கணும். சபரி அந்த இடத்துல ஹோல்டு பண்றாரு. இந்த ஹோல்டுக்கு முன்னாடியே பார்வதி ஒரு வாட்டி ஹோல்டு பண்ணுவாங்க. பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு, இந்த மாதிரி ஹோல்டு பண்ணக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும், நீங்க தடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஹோல்டு பண்ணக்கூடாதுன்னு பிக் பாஸ் பார்வதிக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு. ஸோ அப்போ அது ரூல் பிரேக் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சு பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோன்னே. இங்க சபரி வந்து 2 பாட்டிலையும் ஹோல்டு பண்ணப்ப அட் அ டைம் ஒன்று தான் தொடணும், 2 தொட்டாரு. ஹோல்டு பண்ணும்போது அங்கேயே ரூல் பிரேக் ஆயிடுச்சு. அப்ப என்ன பண்றாங்க, திவ்யா கணேஷ் ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி ஒரு பாட்டில் எடுத்துட்டு வரும்போது சபரியோட கால் இருக்குல்ல, கால் அந்த முட்டி, கால் முட்டி கரெக்டா அந்த கண்ணில் அடி, கால் முட்டி கரெக்டா போய் இங்க அடி விழுது. அது வந்து இன்டென்ஷன்லாம் நடக்கல. அவர் 2 பக்கம் 2 அட்டாக் எடுக்கும்போது அந்த பாட்டில தடுக்கணுன்ற முயற்சியில போய் தான் அட்டாக் விழுந்துச்சு. எப்படி தடுக்கணுன்ற பேர்ல தான் அட்டாக் விழுந்துச்சு பார்வதிக்கு, இன்டென்ஷன் கிடையாது, அவர் தெரியாம பண்ண வேலை தான். ஓகேவா? இது ஒண்ணு.
நடந்துட்டு பாட்டில எடுத்துட்டும் வரல. பாட்டில் அதுங்காட்டி சபரி பிடிங்கிட்டாரு. வந்து அவங்க ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி கத்துறாங்க. ஐஸ் அங்க ஜட்ஜஸ் கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு ஒரு மாதிரி வலிக்குது, துடிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது வருத்தமா இருக்கு. துடிக்கிறாங்களா, சரி ஓகே ஃபீல் அப்படின்ற மாதிரி விட்டுருவோம். பார்த்தா என்ன பண்ணிட்டாங்க, வலிக்குதுன்னு ஜட்ஜஸ் கூட பேசிட்டு இருக்க டைம்ல திவ்யா இங்க சபரி அங்க பார்வதியோட ஒரு பாட்டில் இருந்ததுல அந்த கேப்ல வந்து சபரி ஒரு பாட்டில் எடுத்துன்னு போயிட்டான் பார்வதி கிட்ட. ஸோ வழியில துடிச்சிட்டு இருக்காங்க, சபரி வந்து ஒரு பாட்டில் எடுத்துட்டு போயிட்டான். கரெக்டா எடுத்துட்டு போயிட்டான். அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா கணேஷ் அவங்க இடத்துல இருந்து சபரி அட்டாக் பண்ண போனாங்களே தவிர்த்து பார்வதி பக்கம் வரல. உடனே பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா கணேஷ் வழியில துடிக்கிறாளே கேமுக்கு வர மாட்டான்னு ஒரு நல்ல எண்ணத்துல திவ்யா விட்டு போனா உடனே அந்த வழியை வச்சுக்கிட்டு இங்க வந்து ஒரு பாட்டில் ஆடியை போட்டு போறது. இது வந்து ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க கேட்டா. ஆனா அது வந்து ஒஸ்ட் ஸ்ட்ராட்டஜின்றது. ஒருத்தன் வழியில துடிக்கிறான், நம்ம போய் கேம் விளையாடக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா அதை மிஸ்யூஸ் பண்றது. இதுதான். இது நடந்துருச்சா? ரவுண்டு முடிகிற டைம்ல சபரி கிட்ட 2 பாட்டில் இருக்கு. பார்வதிக்கு செம்ம அடி அடி வாங்கினோடனே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு 3 நிமிஷம். ஒரு பக்கம் வந்து பார்வதி ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு என் கண்ணை குறி ஐ மீன் கண்ணு கண்ணு நல்லா இருக்குன்னு இது வச்சு வச்சு என் கண்ணே போச்சுன்ற மாதிரி பல சம்பவங்கள் நடந்து இது மெடிக்கல் ரூம் போறாங்க. மெடிக்கல் ரூம் பார்வதி போறாங்க. வெளியே வந்து பாத்தீங்கன்னா சபரி நான் வேணுத்துக்கு தான் அடிச்சேன், இதெல்லாம் பண்ணேன் அதெல்லாம் பண்ணேன், வேணுத்துக்கிட்டே தான் அடிச்சேன்னு சொல்லுவாங்களா யாராவது? இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்களா? வேணுத்துக்கிட்டே பண்ணேன்னு சொல்லுவாங்களா? அதை உட்காந்து ஒரு கூட்டமே உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கு. திவாகர் எல்லாருமே இந்த இடத்துல, திவாகர், சாண்ட்ரா, பிரஜன்ல இருந்து எல்லாமே உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வெறும் ஒஸ்ட் பிஹேவியர். ஒருத்தன் அடிபட்டு இருக்கான், இது பண்ணிட்டு இருக்கான், அதை உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்களா, என்ன பிஹேவியர்னு எனக்கு தெரியல. Very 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 worst, கேவலம். அந்த இடத்துல சிரிக்க கூடாது. அவன் ஒருத்தன் ஹர்ட் பண்ணிருக்கான்றது. ஸோ இதுல வந்து சொல்றாங்க, நானா இருந்தாலும் இப்படிதான் ஹேண்டில் பண்ணிருப்பேன்ற மாதிரி ஒரு பக்கம் விக்ரம் ஒரு மாடுலேஷன் பண்ணி காட்டுறாரு, அமித்தும் அப்படிதான் பண்ண முடியும், இப்படிதான் பண்ணி காட்டுவோம், வராது இருங்க அப்படின்ற மாதிரி தான் பண்ணி காட்டுவோன்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. இதை முடிச்சுட்டு என்ன பண்றாங்க, பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. பார்வதியும் மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்தாச்சு. வந்த உடனே ரெண்டாவது ரவுண்டு என்ன பண்ணிட்டாங்க, கெமி ஒரு பாயிண்ட் ரூல் பிரேக் இது. ஸோ சபரி காலில் பாட்டில் ஹோல்டு பண்ணாரு, இது ஃபேரா கேம் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோன்னே பிக் பாஸ் சரி ரீகண்டக்ட் பண்ணலாம் கேம், எப்படி செகண்ட் ரவுண்ட் போவோம் ரீகண்டக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. செகண்ட் ரவுண்ட் ரீகண்டக்ட். சரி ரவுண்டு 2 ஸ்டார்ட் ஆகுது. அப்ப என்ன சொல்றாரு பிக் பாஸ், பாட்டில ஹோல்டு பண்ணக்கூடாது, தொடக்கூடாது, நீங்க பாட்டில் அந்த பாக்ஸ்ல வச்சிட்டீங்கன்னா அதுல கையை வைக்க கூடாது, நீங்க வந்து பாட்டில தொடாம எப்படி வேணாலும் தடுங்க அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. ரவுண்டு 2. சரி ரவுண்டு 2வும் போகுது. ரவுண்டு 2ல போனீங்கன்னா திரும்ப அதே மாதிரி சபரி பாட்டில் எடுக்கிறாரு, திரும்ப அதே மாதிரி அட்டாக் பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, சபரி வந்து ஒரு வாட்டி பார்வதி 2 வாட்டி ரூலை பிரேக் பண்றாங்க, லைனுக்குள்ள போறதுன்ட்டு அட் அ டைம்ல பாட்டில தொடுறதுன்னு. ஸோ ஒரு பக்கம் என்ன பண்ணாங்க, ஜட்ஜஸ் வார்னிங் கொடுக்குறாங்க, 2 வாட்டி சபரிக்கு வார்னிங் கொடுக்குறாங்க, 2 வாட்டி பார்வதிக்கு வார்னிங் கொடுக்குறாங்க. 2 times Parvathi warning, 2 time Sabari warning, rule break, அந்த கோட்டுக்குள்ள போறது, அட் அ டைம் 2 பாட்டில பிடிச்சி ஹோல்டு பண்றதுன்ட்டு கொடுத்துட்டாங்களா. ஃபைனலா என்ன பண்ணிட்டாங்க, திவ்யா கணேஷ் கிட்ட இருந்து பாட்டில் எடுத்துட்டு வந்து இங்க வச்சாச்சு. திவ்யா கிட்ட பாட்டில் இல்ல, சபரி கிட்ட 2, பார்வதி கிட்ட 2. சோ திவ்யா வந்து பார்வதி கிட்ட வந்து நின்னுகிட்டு பாட்டில் எடுக்க ட்ரை பண்றாங்க. பாட்டில் எடுக்க ட்ரை பண்ணும்போது பார்வதி 2 கையில பாட்டில் பிடிக்கிறாங்க, ரூல் பிரேக். பிக் பாஸ் சொன்னாரா அந்த இடத்துல டிஸ்குவாலிஃபை, பார்வதி is disqualified. அந்த இடத்துல 2 பாட்டிலையும் பிடிக்கிறதே தப்பு, கரெக்டா தப்பு. 2 பாட்டில பிடிக்கிறாங்க, உடவே இல்லை. திரும்ப திவ்யா சொல்றாங்க கேளுங்கன்னும் போது விட்டுட்டு திரும்ப வந்து 2 பாட்டில பிடிக்கிறாங்க.
ஸோ அந்த இடத்துல டைம் முடிகிற டைம்ல அப்படி ஏன்னா பார்வதி அந்த இடத்துல பாட்டில் விட்டானா சபரி வின் ஆயிருவான்றதால பாட்டில புடிச்சு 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 ஹோல்டு பண்ணிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல டிஸ்குவாலிஃபை 3 வாட்டி ரூல், 3 4-5 வாட்டிக்கு ரூல் பிரேக் பார்வதி. அந்த ரெண்டாவது ரவுண்ட்ல மட்டுமே 2 வாட்டி 2 வாட்டி வார்னிங், 3-4 வாட்டி பாட்டில் ஹோல்டு பண்ணுவாங்களா? ஹோல்டு பண்ணாம நீங்க பாதுகாக்கணும். அதை விட்டு திவ்யா பாட்டில் எடுக்க வரும்போது கரெக்டா பாட்டில் பிடிச்சா அது என்ன ஃபேர் கேம்னு தெரியல. அந்த இடத்துல ரூல் பிரேக்கு, ஃபைனல் டிசிஷன் எடுக்கணும். ஜட்ஜஸ் குழம்பி போய் நிக்க டிஸ்குவாலிஃபை என்ன பண்ணிருக்கணும்னா பார்வதி டிஸ்குவாலிஃபை, சபரியும் டிஸ்குவாலிஃபைன்னு பண்ணிருக்கணும். அந்த ரவுண்ட்லயே ரெண்டு பேரும் ரூலை பிரேக் பண்ணாங்கல்ல, அந்த இடத்துல டிஸ்குவாலிஃபை முடிவெடுக்காம தவிச்சிட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்ணாங்க, எல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணுங்கன்னு பேசிட்டு இருக்கும்போது ஜட்ஜஸ் வந்து இல்ல ஃபேர் காலா மூணாவது ரவுண்டு கொடுங்க. அப்ப உடனே இவங்க வந்து கேட்டாங்க திவ்யா, மூணாவது ரவுண்டு எனக்கு கொடுங்க, மூணாவது ரவுண்டு ரீ கேம் வைங்க, ஒத்துக்க முடியாது என்னால, இது எப்படி நான்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டேன்ற மாதிரி திவ்யா ஸ்டாண்ட். ஏன்னா ரூலை ஃபாலோ பண்ணுவேன் கேட்கற நியாயமான கேள்வி தானே, அவன் ரூலை ஃபாலோ பண்ணி விளையாடுறான், நீங்க ரெண்டு பேரும் ரூலை ஃபாலோ பண்ணாம என்ன அநியாயம் இதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க ரூலை ஃபாலோ பண்றேன் கேம் ரீஸ்டார்ட்னும் போது ஜட்ஜஸ் ரீஸ்டார்ட்னு பிக் பாஸ் கிட்ட கேட்டாங்க. திரும்ப மூணாவது ரவுண்டு கேம் நடக்குது. எப்படி மூணாவது ரவுண்ட் நடக்குது? அப்போ ஒரே ஒரு இதுதான், ரூலை பிரேக் பண்ணா எல்லாரும் அங்க வீட்டுக்கு வெளில இருக்கவங்க இருந்து எல்லாருமே ஒரு கோரிக்கை வச்சது என்னன்னா, ரூலை பிரேக் பண்ணா அவன் எலிமினேட், ரூலை பிரேக் பண்ணா மொதல் ரவுண்டே எலிமினேட் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ட்ரையாங்கல்குள்ள போகக்கூடாது, பாட்டில் ஹோல்டு பண்ணக்கூடாது, இதை பிரேக் பண்ணா எலிமினேட்ன்ற மாதிரி. ஸோ மூணாவது ரவுண்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆன உடனே என்ன பண்றான், சபரி ஒரு பாட்டில், எப்படி சபரி ஒரு பாட்டில் எடுக்கிறான். சாரி, சபரி கிட்ட வந்து ஒரு பாட்டில், பார்வதி கிட்ட ஒரு சபரி கிட்ட ரெண்டா, யாருக்கிட்ட ரெண்டு பாட்டில் இருக்கு, பார்வதி கிட்ட ஒண்ணு, திவ்யா கிட்ட ஒண்ணு, சபரி அங்க ஒரு பக்கம் இருக்கான். ஓகேவா? இப்படி இருந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் ஆன உடனே பார்வதி கோர்ட்டுக்குள்ள போயிட்டாங்க. ட்ரையாங்கல், ஸோ பாட்டில் எடுத்து கோர்ட்டுக்குள்ள போயிட்டாங்க. அங்கேயே ரூல் பிரேக், பார்வதி எலிமினேட்டட் அப்படின்றத சொல்றாங்க. எப்படி பார்வதி எலிமினேட்டட் அந்த இடத்துல வந்து ஜட்ஜஸ் அனௌன்ஸ் பண்றாங்க. வெளியே மக்கள்லாம் அது கோர்ட்டுக்குள்ள போயிட்டா, கோர்ட்டுக்குள்ள போயிட்டா, எலிமினேட்டட் எலிமினேட்டட்ன்றதை சொல்றாங்க. யாரு பார்வதி கேட்கவே இல்லை. அது எப்படி எலிமினேட்டட், என்னாலாம் ஒத்துக்க முடியாது, டிஸ்குவாலிஃபைலாம் அக்செப்ட் பண்ண. என்ன டிஸ்குவாலிஃபை? ரெண்டு வாட்டி கேம் கண்டினியூ பண்ணிட்டாங்க. ரூலை ஸ்டார்டிங்கே போயிட்டாங்க. கோர்ட்டை மீறினா டிஸ்குவாலிஃபைன்னு ஸ்டார்டிங்கே சொல்லிட்டாங்க. தெரியாம போயிட்டேன்னா அது உங்களோட தப்பு. பார்வதி கம்முன்னு வெளியே போயிருக்கணும் போல. அதுங்காட்டி திவ்யா வந்து என்ன பண்ணாங்க, பார்வதியோட பாட்டில் எடுத்துட்டு போய் வைக்கும்போது திவ்யாவோட பாட்டில் ரெண்டு கை பட்டுருச்சு. ஒரு பாட்டில் தான் எடுத்துட்டு போய் வைக்கணும், அந்த பாக்ஸ்ல வைக்கும்போது ரெண்டு கை பட்டுச்சு பாட்டில். அப்போ உடனே வியானாலாம் டிஸ்குவாலிஃபை, திவ்யா தான் ரெண்டு கை பட்டுச்சு, டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபைன்னு வியானா சொல்ல, ஏன்னா வியானாக்கு திவ்யா ஆகக்கூடாது. வியானா சொன்ன உடனே ஓகே நான் இந்த ரெண்டு பாட்டில் வச்சிருக்கேனா, ஓகே டிஸ்குவாலிஃபை நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன், I will take அப்படின்ன மாதிரி அவங்க தப்புன்னு சொன்னா விலகிட்டாங்க. திவ்யா தப்பு ஆனா ரூலை பிரேக் பண்ணிட்டேன்னா okay I will take back அப்படின்ன மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? அந்த ரவுண்டு முடியல. ஸோ ஒரு பக்கம் திவ்யா கேம் விட்டு வெளியே வந்தாச்சு, பார்வதி எலிமினேட்டட், அபிஷியலி சபரி தான் வின்னர் அப்படின்ற ஆவ போகும்போது உடனே பார்வதி ரிட்டர்ன் போயிட்டு அந்த புஷ் நடந்துச்சுல்ல, அந்த புஷ் பார்வதி திரும்ப வேணுத்துக்கிட்டே சபரியோட கேமுக்குள்ள போனான். டிஸ்குவாலிஃபை பண்ண நபர் எதுக்கு திரும்ப கேமுக்குள்ள போனோம்? போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த சபரி அந்த கையை மறிக்கிறது காலை மறிக்கிறதுன்னு வந்து சபரி ஒரு புஷ் பண்ணிட்டான். ஃபர்ஸ்ட் ஜட்ஜஸ் கிட்ட போய் உட்காராங்க, திரும்ப வராதீங்க என் பக்கம் வராதீங்கன்னு சபரி சொல்றான். திரும்ப பார்வதி வரான், திரும்ப இப்படி இந்த ஷோல்டரை வச்சு திரும்ப ரெண்டாவது புஷ், திரும்ப வராத வராதன்றான், திரும்ப வந்தா மூணாவது push. So Parvathi rule break ஆயிடுச்சு, எலிமினேட்டர்னா திரும்ப சபரி பக்கம் போயிருக்கவே கூடாது, அது பார்வதியோட தப்பு.
அதுக்கப்புறம் வராங்களேன்றதுக்காக ஃபோர்ஸ்ஃபுல்லா சபரி பண்ணது சபரியோட தப்பு. இது எல்லாமே வந்து பிளான் பண்ணி நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா எதுவுமே பிளான் கிடையாது, எல்லாமே இன்டென்ஷன் இல்லாம நடந்தது. ஸோ பார்வதி போய் திரும்ப கேமை டிஸ்டர்ப் பண்ணணும்னு போனது பார்வதியோட தப்புனா, சபரி போய் தள்ளினது சபரியோட தப்பு. இதுல ஆரம்பிச்சது யாரு? ஆக்ஷன் வந்து பார்வதி சைட்ல இருந்து வந்திருக்கு, ரியாக்ஷன் வந்து சபரி சைட்ல இருந்து வந்திருக்கு அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் தான் நான் சொல்லணும். அடுத்து விக்கல் சுக்கிரம் வந்து பேசுறாரு, தப்புமா ரூல் படி தப்புமா அப்படின் போது தெரிஞ்சு தெரியாம தானே வந்தேன். இப்ப கிரிக்கெட்ல ஒருத்தன் போய் அவுட் ஆயிட்டான், தெரியாம அவுட் ஆயிட்டான்னா ஒத்துக்க முடியுமா? அவுட்னா வெளியே வந்துடணும், அதே தான் இங்க அப்படின்னும் போது இங்க வாக்குவாதம் விக்கல்ஸுக்கும் பார்வதிக்கும் வாக்குவாதம் வருது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை விட்டுறாங்க, பானை பானைன்ற பாடி ஷேமிங் பண்றாங்க. பார்வதி உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா பானை கோணை அப்படின்ற மாதிரி பாடி ஷேம் பண்றதுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தா அப்படின்றது எனக்கு தெரியல. Very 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 worst behaviour, task spoiler Parvathi அப்படின்றத கண்டிப்பா சொல்லியே ஆகணும், கண்டிப்பா சொல்லி ஆகணும். டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டு அதை தோல்வி அக்செப்ட் பண்ண முடியாது. அடுத்தவங்க மேல பிளேம் போடுறது இது போடுறது என்ன கேம் இது? Not accepted. ஒரு பக்கம் சபரி மேலேயும் தப்பு இருக்கு. இதுல யோசிச்சு பாத்தீங்கன்னா ரூலை பிரேக் பண்ணாம ஆடின ஒரே ஆளு திவ்யா தான். அதுக்கு தான் சொன்னேன் the real winner is Divya. தோல்வினா அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க, எதுவுமே பண்ணாம போயிட்டாங்க. இங்க தப்புனா தப்புன்னு ஒத்துக்கிட்டு போகணும், அதை விட்டாம திரும்ப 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 பேசிட்டு இருக்காது. It is not acceptable for me அந்த கேட்டகரியில. ஸோ ரியல் வின்னர் அந்த ரெண்டாவது ரவுண்ட்ல ரெண்டு பேருமே ரூலை பிரேக் பண்ணாங்களா? சபரியும் ரூல் பிரேக், பார்வதியும் ரூல் பிரேக். அவங்க ரெண்டு பேரும் எலிமினேட் ஆயிருந்தா ரூலை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த திவ்யா வின்னர் ஆயிருப்பாங்க, கரெக்டா? ஸோ இதுல ஜட்ஜஸும் குழப்பி இதுல பார்வதி வேணுதுக்கிட்டே போய் பல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்ப கேப்டன் சபரி அவருடைய முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது என்ன ஆகுது? பார்வதி கேமரா முன்னாடி பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன் பை ஒன்னா பாத்துருவோம். Bye guys.